மகளிருக்கான 33% இடஒதுக்கீடு சட்டத்தை உடனடியாக அமல்படுத்த கோரிய வழக்கில் உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசு எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. மக்களவையிலும் மாநில சட்டப்பேரவைகளிலும் மகளிருக்கு 33% இடஒதுக்கீடு வழங்கும் மசோதாவை நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் மத்திய அரசு சென்ற ஆண்டு நிறைவேற்றியது. மேலும் மக்கள் தொகை கணக்கெடுப்பிற்கு பிறகு தொகுதி மறுவரையறை செய்யப்பட்டு இந்த சட்டம் அமலுக்கு வரும் என மத்திய அரசு விளக்கம் அளித்தது. மகளிர் இடஒதுக்கீடு சட்டத்தை வருகின்ற மக்களவைத் தேர்தலுக்கு முன்னதாக அமல்படுத்த congress உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தி வந்தன. பின்னர் இடஒதுக்கீட்டை அமல்படுத்த மத்திய அரசிற்கு உத்தரவிடக் கோரி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. மனுவிற்கு எதிர்ப்பு தெரிவித்த மத்திய அரசு வழக்கறிஞர் விரிவான பதிலளிக்க 2 வார அவகாசம் கோரினார். இதனைத் தொடர்ந்து மத்திய அரசிற்கு நோட்டீஸ் அனுப்ப ஒப்புதல் வழங்கிய உச்சநீதிமன்றம் வழக்கை 3 வாரத்திற்கு ஒத்திவைத்தது.